உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன வீடா வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் மிலன் உள்ள கேட்ட ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள சர்ச்சையா இருக்கு. ரகசியமா கேமரால கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த விஷயத்தை ஆஃப் பண்ணிட்டாங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அவரு திவாகர் அவர்கள் உள்ள பண்ணதுல நிறைய விஷயங்கள் ரெட் கார்டுக்கு எலிஜிபிள். ஆனால் ரெட் கார்டு கொடுக்காம நார்மலைஸ் பண்ணி எவிக்ஷன் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்புனதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. அதை பத்தியும் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் பிக் பாஸ் ஹிஸ்டரியிலேயே ஒரு எவிக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த ப்ரொமோலேயே காட்டி திவாகரை வெளியே அனுப்புனதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த பிக் பாஸ் நைன்ல சாட்டர்டே சண்டே எபிசோட் இருக்கு பாத்தீங்களா, பயங்கரமா டிஆர்பி வந்து அதிகமா இருக்கு. அதுலயும் பர்டிகுலரா சாட்டர்டே அன்னைக்கு பார்வதி அவங்கள திட்டின ஒரு விஷயத்த மக்கள்லாம் வந்து நீங்க இப்பதான் மக்கள் செல்வன் சூப்பரா கேள்வி கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா ஒரு படத்துல வந்து வில்லன் வர்றாங்க அப்படின்னா அந்த வில்லனை வந்து உருவாக்கி அதுக்கப்புறம் ஹீரோ அடிக்கும் போது செம்ம ஹாப்பியா இருக்கும். அதே மாதிரி விஜே பார்வதி இப்படி பண்றாங்க, கேட்க மாட்டாரு கேட்க மாட்டாரு கேட்க மாட்டாரு விஜேஎஸ் அப்படின்னு சொல்லும் போது கடைசியா சாட்டர்டே கேள்வியை நறுக்கு நறுக்குன்னு கேட்கும் போது மக்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. அப்ப டிஆர்பி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹாட் ஸ்டார்ல போய் பார்த்திருந்தீங்கனாலே தெரியும், அந்த வியூஸ் வந்து அதிகமா இருந்தது. அப்ப சண்டே என்ன பிளான் பண்றாங்கன்னா, திவாகர் வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால ஒரு சிலர் பார்த்தாலும் ஒரு சிலர் வந்து திவாகர் இருக்கிறதுனால எனக்கு இந்த பிக் பாஸே பார்க்க பிடிக்கலன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திவாகரை எவிக்ட் பண்றோம், வாங்க அந்த எபிசோட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலா பார்க்க வைக்கிறதுக்காக தான் அந்த ப்ரொமோல திவாகர் எவிக்ஷன் அப்படின்றத ப்ரொமோலே வந்து காட்டினாங்க. அது மட்டும் இல்லாம அவரு உள்ள பண்ண ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பா ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு தகுதியான ஒரு விஷயங்கள் தான். ஆனா ஏன் ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்னா, ரெட் கார்டு கொடுத்த நபரை ஃபியூச்சர்ல vijay tv யூஸ் பண்ணணும் அப்படின்னா குக் வித் கோமாளிலேயோ இல்ல ஏதோ ஒரு ஷோல சும்மா ஃபன் எலமெண்ட்டுக்கு யூஸ் பண்றதுக்கோ திவாகரை பயன்படுத்த முடியாது. ரெட் கார்டு கொடுத்த மனுஷனையா உள்ள கூட்டிட்டு வந்திருக்கீங்க மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேள்வி கேட்பாங்க. அதனால அவருக்கு ரெட் கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய பேர் சொன்னாலும் அதற்கு தகுதியா இருந்தாலும் சேனல் வந்து ரெட் கார்டு கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் இதுவாக இருக்கலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த மன்னர் டாஸ்க்ல சின்ன வீடு அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அவங்க வந்து கமெண்ட் பண்ணது சர்ச்சையாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதை ஆஃப் பண்ணாங்க. அதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்றேன். அதாவது திவ்யா வந்து சொல்லியிருப்பாங்க, தர்பூஸ் அவர்களே உங்களை விஷ் பண்றதுக்காக நான் வந்து கை கொடுத்தேன், ஒரு பொண்ணு உங்களை நம்பி கை கொடுக்கும் போது என் கையை ஏன் இப்படி நசுக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்பூஸ் அவர்கள்ட்ட கேட்கும் போது வாட்டர்மெலன் வந்து சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்லுவாரு அப்படின்னா, எல்லாம் ஒரு ஆசைதானே அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஈன்னு வந்து இழிச்சிருப்பாரு. ஸோ இந்த இழிச்சது அப்படின்றது இந்த இடத்துல மட்டும் கிடையாது, உள்ளுக்குள்ள ரீல்ஸ் பண்றேன் அப்படின்ற பேர்ல ஒரு சில நேரம் எனக்கு லவ் டார்ச்சர் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அரோராவே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தயவு செய்து பிக் பாஸ் இவருக்கு வந்து லவ் பண்ற ஃபன் கண்டென்ட் கொடுக்காதீங்க, அப்படி கொடுத்தீங்கன்னா வாழைப்பழம் சாப்பிடு திராட்சை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன டார்ச்சர் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் சொல்லியிருப்பாங்க.
அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபன்னா ரீல்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாலும் அதுக்கப்புறம் இவருடைய ஒரு சில டச்சே வந்து எனக்கு சரியில்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்ல நீங்க அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, எபிசோட்ஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இதை பெண்கள் மட்டும் ஒரு சிலர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி சொல்லலை, ஒரு சில ஆண்களே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எஃப்ஜே அவர் வந்து ஆதிரி கிட்ட நடந்துகிட்டது கண்டிப்பா தவறு தான். ஆனா எஃப்ஜேவே என்ன சொல்லியிருப்பாருன்னா, உங்க கிட்டக்க பெண்கள் கிட்டக்க இவர் ஃபன்னா வந்து லவ் கண்டென்ட் பண்ணும் போது அதை என்கரேஜ் பண்ணாதீங்க. பார்வதியே வந்து தங்கச்சி அப்படின்னு வந்து சொன்னாப்ல, அப்புறம் பார்வதிக்கு இவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. பார்வதியே வந்து உள்ளுக்குள்ள என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இப்படி லவ் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பாரு உன்னை எனக்கு மத்தவங்கள்ட்ட விட்டு கொடுக்க முடியல, பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது ஃபன் கண்டென்ட் கிடையாது, ஃபிளர்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்றத இன்டைரக்டா உள்ள இருக்கிறவங்களும் வந்து சொல்லியிருப்பாங்க. சபரியே என்ன சொல்லியிருப்பாருன்னா, உங்க மேல பொறாமையிலலாம் பேசலானே, நீங்க இப்படி லவ் கண்டென்ட் வந்து பெண்கள்கிட்ட பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த பெண்களே வந்து நீங்க பண்றது தப்புன்னு ஒரு நாள் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி கேஸ் ரைஸ் வந்து பண்ணியிருப்பாரு. இப்படி நிறைய இடங்கள்ல அவரை உள்ள இருக்கிறவங்களே வந்து வான் பண்ணியிருக்கிறாங்க. வான் பண்ணது மட்டும் இல்லாம வெளியே இருக்கிற நிறைய பேரும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க, உங்களுடைய கல்யாண வெறியை இப்படி காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மகளிர் அமைப்பும் ஒரு சில மெசேஜஸ் வந்தும் மெயில்களை வந்தும் சேனலுக்கு பிக் பாஸ் டீமுக்கு அனுப்புனதாக கேள்விப்பட முடியுது. அதுலயும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மன்னர் டாஸ்க்ல திவ்யாவை சின்ன வீடு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருப்பாரு. அந்த விஷயம் மகளிர் அமைப்புல இருந்து ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, மெயில் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது. ஸோ இவர் வந்து ஒரு ஃபன்னு ஃபிளர்ட் அப்படின்ற விஷயத்துல பண்ணல, இதை வந்து அவர் வந்து ஏதோ வந்து வாலண்டியரா பண்ற மாதிரி இருக்கு, இது ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புகள் வந்ததாக தெரிய வருது. அதுவும் இந்த வாரம் அவர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு ஒரு காரணம்னு சொல்றாங்க. நேத்து வந்து திவாகர் அவங்க வந்து வெளியே வரும்போது வினோத் வந்து அழுதிருந்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து கவனிச்சு பார்த்திருந்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்ல ஒரு ரெண்டு வாரம் திவாகர் அவர்கள் பண்ணும்போது அவருடைய ஒரு சில இன்னோசென்ட் ஃபேஸஸும் வெளியே வருது, அவருடைய ஃபன் எலமெண்ட்டும் வெளியே வருது. வெளியே வந்து யூடியூப்ல அவர் வந்து கான்ட்ரவர்சியா செயல்பட்டது மட்டும் இல்லாம இப்படி ஒரு சைடு அவருக்கு இருக்கு அப்படின்றது வெளியே வந்தது. அப்படி வெளியே வரும்போது வினோதும் தன்னால பேர் வாங்குறாரு அப்படின்றத வீக்கெண்ட் எபிசோட்ல திவாகருக்கு புரிய ஆரம்பிச்சது. ஸோ வினோத் எஞ்சாலும் வந்து கைதட்ட ஆரம்பிச்சாங்க. அப்படி கைதட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திவாகர் வந்து வாலண்டியரா என்ன பண்ணாருன்னா, என்னால இவன் பேர் வாங்குறானா, என் ஃபேம் யூஸ் பண்ணி இவன் கைதட்டு வாங்குறானா அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியராகவே திவாகர் அவர்கள் சண்டை போட ஆரம்பிச்சாரு. வினோத் அப்படின்ற பர்சன் திவாகரை உருவகேலி பண்ணது முற்றிலும் தவறு, அதை நான் என்கரேஜ் பண்ணவே மாட்டேன், அது தப்பு தான். ஆனாலும் திவாகர் வந்து உள்ள பண்ண விஷயங்கள், பேசிய வார்த்தைகள் அப்படின்றது ஏற்றத்தாழ்வுகளை கிரியேட் பண்ற மாதிரி இருந்தது. ஒரு தகுதி தராதலம் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம கானா பாடுறது அப்படின்றது ஒரு பெரிய ஆர்ட், அது ஒரு பெரிய ஆர்ட் ஃபார்ம், அது வந்து சென்னையினுடைய ஒரு அடையாளம். அப்படி இருக்கும்போது கானா பாடுறவங்கள எச்ச சோறு அப்படின்ற வார்த்தையில கிரிட்டிசைஸ் பண்ணதா இருக்கட்டும், வடசெட்டிய சோத்துல வச்சு நக்குனாலே கானா வந்துரும் அப்படின்னு சொன்ன வார்த்தைகள்லாம் முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில வார்த்தைகள் ஏற்றத்தாழ்வு கொடுக்குற மாதிரி, நீ என் காலுக்கு கீழே அப்படின்ற மாதிரி வார்த்தைகள், அப்புறம் தெருவில் நின்று கேரம் போர்டு ஆடுறவன் அப்படின்ற வார்த்தைகள், நீ ரொம்ப கேவலமானவன் அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் எல்லாமே ஏற்றத்தாழ்வுகளை கிரியேட் பண்ற மாதிரி இருந்தது. அதை ஒரு தடவை வினோத் அவர்களே வந்து இமோஷனல் ஆகி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அவர் வந்து என்னைய வேற மாதிரி பாக்குறாரு, ஒரு ஏற்றத்தாழ்வா பாக்குறாரு, ஒரு கலைஞனுக்கு இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, ஏன் மனுஷனுக்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை இமோஷனல் ஆகி சொல்லியிருப்பாரு. வினோத் மட்டும் சொல்லாம பிரவீனும் வெளியே வந்து சொல்லியிருப்பாரு, அவரு நிறைய ஏற்றத்தாழ்வுகளை உள்ள பாக்குறாரு, அந்த வார்த்தைகளை விடுறாரு. ஏன்னா பிரவீனே ஒரு தடவை என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ கானா வினோத்தோட சொந்தக்காரன் தானே, நீயும் கானா பாடுவேல அப்படின்ற மாதிரி. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இதுதானே அப்படின்ற ரீதியாக ஒரு சில வேர்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணாரு watermelon diwakar. இதை மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சு ஒரு சில அரசியல் கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு மெயில்ஸ் அண்ட் மெசேஜஸ்லாம் அனுப்புனதாகவும் நம்மளால கேள்விப்பட முடியுது. படங்கள்லேயே வந்து ஸ்டாக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ரியாலிட்டி ஷோ பிக் பாஸ்ல வந்து திவ்யா அவர்களை வாட்டர்மெலன் எப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னா, திவ்யாவை நான் ரசிச்ச மாதிரி யாருமே ரசிக்க முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. நான் முத நாள் வந்ததுல இருந்தே நான் திவ்யா தான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, ஒரு நாள் நைட்டு பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருப்பாருன்னா, திவ்யா நீங்க எந்த ஊரு, நீங்க நம்ம சொந்தக்காரங்களா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம சொந்தக்காரங்களா தான் வருவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அது காதல் அப்புறம் கல்யாணத்துக்காக வந்து ப்ரொப்போசல் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இல்லாம, அது ஃபன் எலமெண்டா மட்டும் இல்லாம, ஒரு பிறப்பு என்ன, உங்களுடைய ஜாதி அடிப்படையிலும் அது கேள்வி கேட்டது தான். அது வந்து நமக்கு இன்டைரக்டா வந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. ஏன்னா நார்மலா ஒரு பர்சன் வந்து இதை பேசியிருந்தாங்க அப்படின்னா ஃபன்னுக்காக பேசியிருக்காங்க அப்படின்னு வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனா இவர் வெளியே இருக்கும் போதே சுஜித் கவின் இஷ்யூல நம்ம ஆட்கள் நம்ம ஆட்கள் வந்து வீரமா ஆட்கள் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு சில இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாரு. ஜிபி முத்த என்ன வார்த்தையில கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்றது தெரியும். அப்படி இருக்கும்போது உள்ள ஒரு ஜாதி ரீதியான பேச்சு இது வரைக்கும் பிக் பாஸ் நைன் வரைக்கும் இது வரைக்கும் வந்ததே இல்லை. அப்படி ஒரு பேட்டர்னையும் வாட்டர்மெலன் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள பண்ணாரு. அதுவும் கண்டிப்பா வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தை பத்தி பேசவே இல்லை. அது மட்டும் இல்லாம அவர் வந்து அரோராவோடைய முடியை மோந்து பார்த்து வாசனையா இருக்கு அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், அப்சராவை மோந்து பார்த்ததா இருக்கட்டும், அப்புறம் பார்வதி கிட்ட நீ தங்கச்சியா இருந்தாலும் என்னைய உன்னைய வந்து யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க முடியல அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், ஒரு சில ஏக்க பார்வைகள், ஒரு சில ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து முற்றிலும் தவறான கண்ணோட்டத்துல இருந்தது. அது வந்து முற்றிலும் பார்க்கறதுக்கு ஒரு அருவருப்பான உணர்வையே வந்து உருவாக்குச்சு. அது மட்டும் இல்லாம விக்ரம் அவர்களை வக்ரம் அப்படின்னு சொன்ன விஜே பார்வதி தங்கச்சிக்கு திவாகர் அவர்கள் பண்ணது வக்ரம் அப்படின்றது தெரியவே இல்லை, அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கண்டம் பண்ணவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்விகளும் வந்தது. ஸோ இது எல்லாமே ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு திவாகர் அவர்கள் தகுதியான ஆள் அப்படின்றதுக்கு இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருந்தும் ஏன் கொடுக்கல அப்படின்றத நான் ஓப்பனிங்கே சொல்லியிருந்தேன். வேல்முருகன் அவர்களுடைய கட்சி வந்து பார்த்துருந்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பெல்லாம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அந்த எதிர்ப்பு மேடையில Diwakar அவர்கள் பெண்களிடம் நடந்து கொள்வதும் சரியில்லை அப்படின்ற மாதிரி அந்த மேடையிலலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள கொஞ்சம் வந்து ஆஃப் பண்றதுக்கு அந்த கண்டென்ட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணாதான், இந்த பாருங்க வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னு வெளியே அனுப்புனாதான் ஒரு சில நேரம் அவங்கள வந்து கொஞ்சம் வந்து சைலண்ட் ஆக்க முடியும். அதற்காகவும் இந்த தடவை திவாகர் அவர்களை வெளியே அனுப்புனதாக நம்மளால வந்து கேள்விப்பட முடியுது. ஏன்னா அங்க இருந்தவங்களை வேறு ஒரு சிலரை கூட வெளியே அனுப்பியிருக்க முடியும். ஆனா திவாகர் அனுப்புனதுக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணமும் இருக்கு. நீங்க கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த கேமராவே வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சது. இவர் வந்து ரீல்ஸ் பண்றேன் ரீல்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் பண்ணி வந்து நிற்கும் போது அந்த கேமராவே வந்து டேர்ன் பண்ணி நீங்க ரீல்ஸ் பண்ணது போதும், உங்க கண்டென்ட் போதும், இந்த வாரம் நீங்க கிளம்ப போறீங்க அப்படின்றத இன்டைரக்டா வந்து சொன்ன மாதிரி இருந்தது. இந்த தடவை பிக் பாஸ்ல வந்து யார் வின்னர் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த வருஷம் பிக் பாஸ்ல வந்து அந்த கேமராமேன் தான் வின்னர். ஒரு செம்ம விஷயம் பண்ணியிருந்தாரு. ஷாபு த்ரீல போன வார வீடியோலேயே வந்து நம்ம பேசியிருந்தோம். என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, பார்வதி சபரி அந்த இஷ்யூ அப்ப அந்த டாஸ்க் ஆடிட்டு இருக்கும் போது சபரி வந்து அவருடைய முட்டிங்கால வச்சு பார்வதி வந்து ஒரு சின்னதாக அடிபட்டிருக்கும். அப்படி அடிபட்ட விஷயத்த நம்ம எப்படி அனலைஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடிபடுற வரையும் ஓகே, அது டாஸ்க், அது நடந்தது விபத்து. ஆனா நடந்ததுக்கு அப்புறம் மத்தவங்க ரியாக்ட் பண்ணதா இருக்கட்டும், சபரி ரியாக்ட் பண்ணதா இருக்கட்டும், அது உங்களுக்கு ஒரு வேளை பார்வதி பேசிக்கிட்டே இருக்கிறது, தொண தொணன்னு கத்திக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலைன்னா கூட அந்த இடத்துல சபரி செயல்பட்டது தவறு தான் அப்படின்ற ஆங்கிள் தான் நம்ம பேசியிருந்தோம். அதே பாயிண்ட் ஆஃப் வியூ தான் விஜய் சேதுபதி அவர்களும் இந்த சாட்டர்டே எபிசோட்ல நீங்க நம்மளோட வீடியோவும் போய் பார்த்துட்டு வாங்க, அதை பார்த்துட்டு நம்ம பேசின அதே பேட்டர்ன்ல தான் வந்து விஜய் சேதுபதி அவர்களும் வந்து பேசியிருந்தாங்க இந்த சாட்டர்டே எபிசோட்ல. சரிங்களா? அதை நிறைய பேர் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருந்தாங்க. கரெக்ட் தான், செம்ம தான் அவர் பேசினது. ஆனா இன்னொரு விஷயத்தை விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணல. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பார்வதி அவங்களுக்கு சபரி அவங்க பண்ணது அப்படின்றது முற்றிலும் தவறு, கரெக்டுங்களா? அதே நேரத்துல இன்னொரு டாஸ்க் வந்து நடந்தது, அந்த வாழை பிடிச்சிட்டு தொங்குற மாதிரி ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க் அப்ப சபரிக்கு கையில அடிபட்டு ஆப்ரேஷனே பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு விஜே பார்வதியும் சரி, பிரஜின் அண்ட் சாண்ட்ரா மூணு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணுவாங்க. அதுல வந்து விஜே பார்வதி வந்து சொல்லுவாங்க, அவருக்கு அந்த கையில தானே அடிபட்டிருக்கு, அப்ப அதை தான் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன மாதிரியான மனநிலை, அது என்ன மாதிரியான கேம், அது ஒரு அன்ஃபேர் கேம். விஜய் சேதுபதி அவர்கள் சபரியினுடைய அந்த ஹியூமானிட்டி இல்லாத ஒரு தன்மையை சுட்டி காட்டினாரு, திட்டினாரு. அதை நூறு சதவீதம் நான் ஆதரிக்கிறேன். அதே வேளையில விஜே பார்வதி செய்த அந்த ஒரு சம்பவத்தை அதையும் அனலைஸ் பண்ணி அங்க கம்பேர் பண்ணி பேசியிருக்கணும். இது தப்புனா அது தப்பு, அது தப்பா இருக்கும் போது இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்றத பேசியிருக்கணும். அதை ஏன் பேசலன்றதுதான் தெரில. ஆனா விஜே பார்வதிக்கு இது வரைக்கும் என்ன பண்ணாலும் திவாகர் ஆமதங்கச்சி ஆமதங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப திவாகர் இல்லாத விஜே பார்வதி உள்ள என்ன பண்ணுவாங்கன்றதுதான் தெரில. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஜிபி முத்து உள்ள வந்தாரு.
அவர் வந்து வெளியே இருக்கும்போது ஒரு சில ஆக்டிங் எல்லாம் பண்ணாலுமே கூட உள்ள வரும்போது உடஞ்சி இமோஷனல் ஆகி வெளியே போனார். அதே மாதிரி கூல் சுரேஷ் அவர்கள் வந்து ப்ரொமோஷன் பண்றதுக்கு ஒரு சில டிராமா கோமாளித்தனம்லாம் வந்து பண்ணுவார். ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது அவருடைய ரியாலிட்டி அப்படின்றது தெரிஞ்சு உடஞ்சி இமோஷனல் ஆகி வெளியே போனார். ஆனா திவாகர் மட்டும்தான் வெளியே வந்து ஒரு பொய் பொய்யா ஒரு கட்டமைப்பை வந்து கிரியேட் பண்ணியிருந்தார். நான் நடிப்பு அரக்கன், நான் வந்து நடிப்பு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணியிருந்தார். அந்த கட்டமைப்பு அப்படின்றத உடையாம உள்ள போயிட்டு வெளியே வந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரையும் திவாகர் தான். நீங்க கடைசி வரைக்கும் அந்த அந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே அழுது இருந்தாலும் கூட இந்த ஃபார்ட்டி பிளஸ் டேஸ்ல அழுகாம இருந்த ஒரே மனுஷன் வந்து திவாகர் மட்டும்தான். அவர் வந்து வெளியே வந்துட்டாரு. ஆனா அவர் அழுகாம இருந்ததை வந்து பரவாயில்லையே அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. ஆனா ஒரு சிலர் வந்து சோசியல் மீடியால இந்த கான்ஃபிடன்ஸ் வந்து யாருக்கு வரும் அப்படின்ற மாதிரிலாம் அப்ரிசியேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் அவருடைய மனநிலை கான்ஃபிடன்ஸ் அவருக்கு இருக்கு அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். அவருக்கு வெக்கம் இல்லை அப்படின்னு வேணா சொல்லுவேன். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு நடு ரோட்ல ஒருத்தன் இருக்கான், வாழ்க்கையில என்ன பண்றதுன்னே தெரியல அப்படிங்கும் போது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து ஒரு பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணாங்க அப்படின்னா அது கான்ஃபிடன்ஸ் அப்படின்ற கேட்டகரி கீழே போடலாம். ஆனா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நடு ரோட்லேயே வந்து ஆடையே இல்லாம கூட சுத்தின்னு இருப்பாங்க. அப்படி சுத்திட்டு இருக்கிறவங்களுடைய மைண்ட் செட் வந்து கான்ஃபிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அவருடைய ஒரு சில செயல்பாடுகளை பார்க்கும்போது நான் கான்ஃபிடன்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன், அவருக்கு வெக்கம் இல்லை அப்படின்ற ஆங்கிள் வேணா பார்ப்பேன். ஷார்ட் பீரியட்ல அஞ்சு படம் பண்ணிட்டேமா, அவர் சூற வளர்ச்சி அந்த ரீச் வந்து தாங்க முடியல விஜய் சேதுபதிக்கு, அதனால என்னை வெளியே அனுப்பிட்டாரு செல்லம், நான் என்ன செல்லம் பண்றது, எல்லாம் என்னுடைய நடிப்பு திறமை தான், அது பிடிக்காம அனுப்பிட்டாங்க செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கொடுப்பாரு. அதை எல்லாரும் இன்டர்வியூ எடுப்பாங்க இல்லைங்களா? அதை நினைச்சாதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. ஆனா கண்டிப்பா வந்து விஜய் சேதுபதி ஃபீல் பண்ணியிருப்பாரு. எதுக்கு ஃபீல் பண்ணாரோ இல்லையோ ஒரு விஷயத்துக்கு ஃபீல் பண்ணியிருப்பாரு. அஜித் சார் வந்து ரேசிங் போயிட்டாரு, விஜய் சார் வந்து பாலிடிக்ஸ் போயிட்டாரு, சூர்யா சார் வந்து பாம்பே போயிட்டாரு, விஜய் சேதுபதி சார் வந்து பிக் பாஸ் போயிட்டாரு, நான் தான் அந்த நடிப்பை காப்பாற்றணும்னு ஒரு ரீல் பண்ணியிருப்பாரு. எதுக்கு வருத்தப்பட்டாரோ இல்லையோ அதுக்கு கண்டிப்பா வருத்தப்பட்டிருப்பாரு. வருத்தப்பட்டு உள்ளுக்குள்ள அழுதுகிட்டே இருக்கும்போது நேத்து வேற சொன்னாரு, எனக்கு விஜய் சேதுபதி சாயல் வருதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்கன்னு. அதுக்கு கண்டிப்பா நைட்டு வந்து தூங்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு விஜய் சேதுபதி அந்த வார்த்தையை கேட்டதுக்கு. இதை தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு ஓவராலா. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.